Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பத்தே நிமிஷத்தில் நம்ம முகத்தை பளபளப்பாக ஆக்குறது வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போது இந்த கப்பில் நான் மாட்டுப்பால் எடுத்திருக்கேன். இந்த பாலில் நீங்கள் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த காட்டன் எடுத்துக்கோங்க. காட்டன் எடுத்து இந்த பாலில் டிப் பண்ணிவிட்டு, இது காய்ச்சால காய்ச்சாத பாலுங்க, பச்சை பால் டிப் பண்ணிவிட்டு உங்கள் முகத்தில் நல்லா அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. உங்கள் முகத்தில் இருக்க அழுக்குகள் எல்லாம் இது இப்படி தொடச்சி எடுக்கும்போது வந்துடும். எப்போவுமே நீங்கள் முகத்தில் கீழேருந்து மேலே போகிற மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி நல்லா மூக்கு இடைவெளி எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதன் பிறகு கொஞ்சமாக பால் எடுத்துக்கோங்க. அந்த பால் எடுத்துட்டு சர்க்கரை நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சர்க்கரை பாருங்கள், ரொம்ப ச ரொம்ப நுணுக்குன மாதிரி இருக்குது, ரவையை விட குட்டி குட்டியாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இல்லை பெரிய பெரிய சர்க்கரையாக இருக்குது அப்படின்னா அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிங்கன்னா கொஞ்சமாக நுணுங்கிரும். எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த பால் வந்து இதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இதை வச்சு நீங்கள் வந்து அப்படியே ஃபேஸில் அப்படியே போ வச்சு ஸ்க்ரப் பண்ணுங்கள். இப்படி கீழேருந்து மேலே வரைக்கும் இப்படியே ஸ்க்ரப் பண்ணுங்கள். உங்களுக்கு மூக்கு இடைவெளி, மூக்கு மேலே அது எல்லாமே இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த மூக்கு மேலே சொரசொரப்பாக இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே போயிடும். தாடை எல்லாமே நீங்கள் பண்ணும்போது அந்த தாடையோட கருமையையும் எடுத்துரும். இதை வந்து நீங்கள் அடிக்கடி ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு மூணு நாள் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து முகம் பளிச்சுன்னு ஆகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.